ஓம் ஸ்வரூபனிஷ்டாய வேதாந்த பாஸ்கராய நமஹ. ஜனவரி மாசே தினாங்கம் சதுர்தசம். ஸ்ரத்தாவான் ஆத்மகாமश्च தத்பரश्च ஜிதேந்திரியः ஜிக்ஞாசுர்லபதே பிரம்ம பரம் வேதாந்த பாஸ்கரः. யோ அசௌ ஜிக்ஞாசுஹ ஸ்ரத்தாவான் ஆத்மகாமஹ தத்பரஹ ஜிதேந்திரியஹ ச ச ஏவ பரம் பிரம்மம் பிரதிபத்யதே. எவன் ஒருவன் ஜிக்ஞாசு அறிய வேண்டும் என்ற அவா கொண்டவனாக இருக்கிறானோ, ஸ்ரத்தை உடையவனாக இருக்கிறானோ, ஆத்மாவை அடைய வேண்டும் என்பவனாக இருக்கிறானோ, அதன் விஷயத்திலேயே கவன கவனமாக எல்லா நேரமும் செலுத்துபவனாக இருக்கிறானோ, இந்திரியங்கள் ஜெயித்த இந்திரியங்களை ஜெயித்தவனாக எவன் இருக்கிறானோ அவனுக்கே பிரம்மமானது கிடைக்கிறது. ஈதிருஷஸ்யைவ ஸ்வாத்ம பிராப்திஹி யமே வைஷ விருணுதே தேன லப்யஹ தஸ்யைஷ ஆத்மா விவ்ருணுதே தனும் ஸ்வாம். இது வந்து முண்டகோபனிஷத்தில் மூணு ரெண்டு மூணு. யோ அயம் ஜிக்ஞாசுஹு ஆத்மன் ஆத்மானமே ஆத்மானமேவ வரையதே தஸ்யைவ ஆத்ம பிராப்திஹி பவதி. யார் எந்த ஒரு ஜிக்ஞாசுவானது எனக்கு ஆத்மாதான் வேணும் என்று வரிக்கிறானோ அவனுக்கு அவனுக்கு மாத்திரமே தான் ஆத்மா கிடைக்கிறது. அதாவது முமுட்சுத்துவம் எவனுக்கு இருக்கிறதோ அவனுக்கு தான் பலம் கிடைக்கும். தாதிருஷஸ்யைவ ஜிக்ஞாசோஹோ அயமாத்மா ஆத்மனஹ நைஜம் பரிபூர்ணம் அஜம் அமிர்தம் ஸ்வரூபம் தர்ஷயதி. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஜிக்ஞாசுவே தான் இந்த ஆத்மாவை பரிபூர்ணமானதாக, பிறப்பற்றதாக, இறப்பற்றதாக, அதுதான் ஸ்வரூபமாக அறிகிறான். ஆத்ம ஞானச பிராப்திஹி கேஷாம். ஆத்ம ஞானம் எவ்வாறு நமக்கு கிடைக்கும் அப்படின்னா ஆத்ம ஜிக்ஞாசூனாம் இருக்கிற சாதன சதுஷ்டயத்திலேயே ரொம்ப முக்கியமாக கருதப்படுற ஒன்று எது, நாளத்தில் ஒன்று சொல்லுங்கோ அப்படின்னாக்க ஒரு ஆங்கிளில் விவேகத்தை சொல்லலாம். ஆனால் பெரும்பாலமாக இந்த ஜர்னி ஆரம்பிக்கிறது எதனால் அப்படின்னா முமுட்சுத்துவத்தினால. அறிய வேண்டும் என்ற அவாவாக அந்த முமுட்சுத்துவம் மாற வேண்டும், அது ஜிக்ஞாசுத்துவம். ஏ ஜனாஹ ஏன பலேன அர்த்தினஹ தேஷாமேவ ததேவ பலம் லப்யதே ஹி. எந்தெந்த ஜனங்கள் எந்தெந்த பலத்தை அடைய வேண்டும் என்று முயலுகிறார்களோ அவர் அவர்களுக்கு அந்த பலன்தான் கிடைக்கும்.
கிருஹார்த்தீனாம் கிரகப்பிராப்திஹி, யசோர்த்தீனாம் யசப்பிராப்திஹி, தனார்த்தீனாம் தனப்பிராப்திஹி, ஸ்வர்கார்த்தி ஸ்வர்க்கம் லபதே. கிரகம் வேணுங்கிறவாளுக்கு கிரகம் கிடைக்கும், ஸ்வர்க்கம் வேணுங்கிறவாளுக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கும், தனம் வேணுங்கிறவாளுக்கு தனம் கிடைக்கும், யசஸ் வேணும் புகழ் வேணுன்றவாளுக்கு புகழ் கிடைக்கும். ஏவமேவ ஆத்ம காமச்சேத் ஆத்மானமேவ லபதே. அதே போல் ஆத்மாதான் வேண்டும் என்று யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கே தான் ஆத்மா கிட்டும். ஆத்மார்த்தித்வம் நாம கிம். ஆத்மாதான் வேண்டும் என்ற அந்த விஷயம் அதை எப்படி நான் புரிந்து கொள்ள வேண்டும்? அதாவது எனக்கு ஆத்மாதான் இச்சையாக இருக்கிறதா என்பதை நான் எப்படி புரிந்து கொள்வது? ஆத்மனஹ நைஜஸ்வரூபஸ்ய அவபோதனேச்ச. ஒருவனுடைய நிஜஸ்வரூபம் நிஜஸ்வரூபத்தன்மை கொண்டதாக இருக்கிறது, அதுதான் நைஜஸ்வரூபம் அப்படிங்கிறோம். அப்படின்னா என்ன? என்னுடைய நிஜஸ்வரூபம் என்ன அப்படின்னா, ரியலி who ஆம் ஐ அப்படிங்கிற விஷயத்தினுடைய பதிலாக, அப்படிங்கிற விஷயத்தினுடைய ஸ்வரூபமாக ஆத்மாவானது விளங்குறது. யதா உபனிஷத்ஸ்து உப உபதிஷ்டம் ததைவ ஆத்மா அஜம் அஜரம் அமிர்தம் பிரம்மாஹமஸ்மி இதி கதஞ்சிதபி மயா ஞாதவ்யா ஏவ இதி தீவ்ரோச்சா யஸ்ய ஜாதா சயேவ ஜிக்ஞாசுஹு. உபனிஷதில் உபனிஷத் கொடுக்கின்ற உபதேச வார்த்தைகளை கொண்டு உன்னுடைய நிஜஸ்வரூபம், ஆத்மாவனுடைய நிஜஸ்வரூபம் மரணமற்றது, முதுமையற்றது, அழிவற்றது, அது அமிர்தமானது இல்லையா, அதுவே பிரம்மஸ்வரூபமாக இருக்கிறது என்ற விஷயங்கள் காதில் விழும் பொழுது ஒருவனுடைய முமுட்சுத்துவம் வந்து அந்த ஆத்மாவை அறிய வேண்டும் என்ற ஜிக்ஞாசுத்துவமாக தீவிரமாக அந்த இச்சையானது வந்து அதிகரிக்கிறது. சயேவச்ச முமுக்ஷு. அப்படி ஆத்மாவை பற்றி அறிமுக அறிமுகமாகி அந்த விஷயம் என்ன என்று புரிந்து கொண்டு அதையே எவன் விரும்புகிறானோ அவன்தான் உண்மையான முமுக்ஷு எனப்படுகிறான். தஸ்ய சத்குரு உபதேச ஸ்ரவணேன ஆத்மபோதா ஸ்வயமேவ உதேதி. அப்படிப்பட்ட ஒரு ஜிக்ஞாசுவுக்கே தான் அப்படிப்பட்ட ஒரு ஜிக்ஞாசுவுக்கே தான் குருவனுடைய உபதேசத்தை சிரவணம் பண்ணுவதன் மூலமாக ஆத்ம ஞானமானது வந்து அவனுடைய மனதில் உதிக்கிறது. அகம் ஏவ பிரம்ம அஸ்மி.
அகமேவ பிரம்மஸ்மி, அந்த பிரம்மன் பிரம்மன்னு சொல்லிட்டு இருந்தாலே அது நான் தான் அப்படிங்கிறத வந்து அப்படிங்கிறத வந்து இதி நிச்சயானுபவா. நிச்சயானுபவா அப்படின்னா தனக்கு தானே தன்னா தானாக பிரம்மன் ஆத்மா என்று அறியும் வண்ணம் சகஜதையா சுலபேன ஜாயத்தே ஏவ, சகஜமாக இருப்பான். ஆத்மா நான் அப்படிங்கிறது சகஜமாக அதை அறிந்து கொள்வான். அப்போது இன்றைய விஷயத்தினுடைய இது என்னது அப்படின்னா, ஒரு ஜிக்ஞாசுவுக்கே, ஒரு ஜிக்ஞாசு தீவிரமாக இச்சை ஆத்மாவை அறிய வேண்டும் என்ற இச்சை கொண்டவனுக்கே இந்த ஆத்மா கிடைக்கிறது. அதுக்கு தான் யமே வைஷ விருணுதே தேன லப்யா தஸ்யைஷ ஆத்மா விவ்ருணுதே தனும் ஸ்வாம். எவன் ஆத்மாவை விரும்புகிறானோ அவனையே ஆத்மா விரும்பும் என்ற முண்டகோபனிஷத்தினுடைய மந்திரத்தை இன்று சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம். ஓம் நமோ வேதாந்த பாஸ்கராய நமோ நமஹா.